السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக அல் மீசான் என்ற பாடநூலை பார்க்க இருக்கின்றோம். இன்றைய வகுப்பில் அல் மீசான் என்ற நூலிலிருந்து நாம் பார்க்க இருக்கும் பாடம் அத்தருசுல் ஹாமிஸ். அத்தருசுல் ஹாமிஸ், ஐந்தாவது பாடம். லம் பில் முஸ்தக்பிலி, முஸ்தக்பிலான வருங்கால வினைச்சொல்லில் லம் என்ற வார்த்தை வருதல். ததுஹுலு லம் அலல் முஸ்தக்பிலி, முஸ்தக்பிலான வினைச்சொல்லில் லம் நுழையும். ததுஹுலு லம், லம் நுழையும் அலல் முஸ்தக்பிலி, முஸ்தக்பிலான வினை சொல்லதான் இந்த லம் வரும். குர்ஆன்ல பல இடங்களில் லம் முஸ்தக்பிலான ஃபிஅலில் வந்திருப்பதற்கான உதாரணங்கள் இடம்பெறுகின்றன. ஃபதஹ்திஃபு ஹரகத்தல் ஆஹிரி மின ஸியகில் ஹம்சி, ஐந்து வடிவங்களில் கடைசியின் ஹரக்கத்தை இந்த லம் போக்கிவிடும். அல்லத்தி லைசத் ஃபி ஆஹிரிஹின்ன நூனுன். இந்த ஐந்து வடிவங்கள் என்னன்னா, எந்தெந்த வடிவங்களின் கடைசியில் நூன் இல்லையோ அத்தகைய ஐந்து வடிவங்கள். உதாரணமாக எஃப் அலு, தஃப் அலு, தஃப் அலு, அஃப் அலு, நஃப் அலு, அஃப் அலு, நஃப் அலு. இந்த ஐந்து வடிவங்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இவை இந்த ஐந்து வடிவங்களில் தான் கடைசியில நூனு கிடையாது. நூன் இல்லாத இந்த ஐந்து வடிவங்களில் உள்ள வினை சொற்களின் கடைசியில் வரக்கூடிய ஹரக்கா ஹரக்கத்தை போக்கிவிட்டு அங்கே சுக்கூனை கொண்டு வரும். லம் வந்து முதாரியான ஃபேலின் நுழைந்து அதற்கு ஜஸ்மு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடிய ஒன்றாகும். ஜஸ்மு செய்யக்கூடிய ஒரு வார்த்தை, எழுத்து ஜஸ்ம் செய்யக்கூடியது. லம் எஃப் அல், லம் வந்துட்டா எஃப் அல் என்றுதான் அந்த முதாரியான ஃபேலை வாசிக்கணும். அதுவும் இந்த ஐந்து வினை சொற்களை, ஐந்து வடிவங்களை. இப்போ நூன் உள்ள வடிவங்களை எப்படி வாசிக்கணும்? وَتَحْذِفُ النُّونَ مِنَ الصِّيَغِ الْبَوَاقِي, மீதமுள்ள வடிவங்களில் இருக்கும் இந்த நூனை இந்த லம்மு போக்கிவிடும். சிவா சீகத்தை ஜம்இல் முஅன்னதி, பெண்பால் பன்மையில் வரக்கூடிய நூனை தவிர, பெண்பால் பெண்பால் பன்மையை அறிவிக்கக்கூடிய இந்த நூனை தவிர ஏனைய ஃபேலில் வரக்கூடிய நூனை இந்த லம் போக்கிவிடும். லம் வந்தனால பாருங்க, உதாரணமாக எஃப் அலானி என்று முஸ்தக்பிலான ஃபேலை நாம் வாசிப்போம். லம் வந்தனால லம் எஃப் அலா என்று வாசிக்க வேண்டும். இந்த லம் வந்தனால லம் இந்த ஃபேலினுடைய நூனை போக்கிவிட்டது. எஃப் அலூன லம் எஃப் அலூ. ஆனால் அதுவே பெண்பால் பன்மையில பாருங்க, தஃப் அலு தஃப் அலானி தஃப் எஃப் அல்ன. அதில் லம் வரும்போது லம் தஃப் அல், லம் தஃப் அலா, லம் எஃப் அல்ன, நூன் அப்படியே தான் இருக்குது. எல்லா நிலையிலும் இந்த பெண்பாலினுடைய நூன் அப்படி ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க, எங்கேயுமே அவங்க போக மாட்டாங்க. وتحول وتحول معناه معنى الماضي المنفي, எதிர்வினை செயல் நடந்தேறாத எதிர்வினை, எதிர்வினையின் அர்த்தத்தை, அதாவது இறந்த கால எதிர்மறையான அர்த்தத்தை இந்த லம் என்ன செய்யும் சொன்னா முஸ்தக்பிலான அர்த்தத்தை நட நடந்தேறா நடந்தேறவில்லை என்ற மாதியான இறந்த கால உடன்படாத எதிர்வினையை எதிர்வினையின் அர்த்தத்தை இது கொடுக்கும். வத்துஹவ்விலு மஅனாஹு, முஸ்தக்பிலான ஃபெஅலின் அர்த்தத்தை இந்த லம் மாற்றிவிடும். மஅனல் மாதி அல் மன்ஃபி, எதிர்வினையான எதிர்வினை, அதாவது செயல் நடந்தேறவில்லை என்பதை அறிவிக்கக்கூடிய இறந்த கால வினைச்சொல்லின் அர்த்தத்திற்கு மாற்றிவிடும். ஃபகான லம் எஃப்அல், லம் எஃப்அல் என்ற வினையின் அர்த்தமானது விமானா மா ஃபஅல என்ற அர்த்தமாக ஆகிவிடும். லம் எஃப்அல் அப்படின்னு சொன்னா மா ஃபஅல செய்யவில்லை என்ற அர்த்தமாகும். லம் எஃப்அல் மா ஃபஅல, லம் எஃப்அல்னா மா ஃபஅல அவன் செய்யவில்லை என்ற அர்த்தமாகும். இப்போ உதாரணமாக குர்ஆன்ல நீங்க பார்த்தீங்க சொன்னா பல இடங்கள்ல வருது. சூரா பக்கரால நீங்க பார்த்தீங்க சொன்னா ஃபஇன் லம் தஃஅலு வலன் தஃஅலு, ஃபஇன் லம் தஃஅலு, தஃஅலு தஃஅலானி தஃஅலூன என்று வரக்கூடிய வினைச்சொல் முஸ்தக்பிலான வினைச்சொல். இங்க லம் வந்தனால லம் தஃஅலு என்று மாறிவிட்டது. நூனு போ நூனு போ நூனை இந்த லம் போக்கிவிட்டது. என்ன அர்த்தம்? ஃபஇல்லம் தஃஅலு நீங்கள் செய்யவில்லை என்றால், வலன் தஃஅலு நீங்கள் ஒருபோதும் செய்ய மாட்டீர்கள். ஃபத்தகுன்னார் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். அல்லதி வகூதுஹன்னாஸ் வல் ஹிஜாரா, எப்படிப்பட்ட நரகம் என்றால் அதன் எரிபொருள் மனிதர்களும் கற்களும் ஆவார்கள். உஇத்தத் லில் காஃபிரீன், இறை மறுப்பாளர்களுக்காக அந்த நரகம் தயாரித்து வைக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் கூறுகிறான். இப்ப இந்த வசனத்துல லம் இல்லை என்ற அர்த்தத்தை தரக்கூடிய அந்த வார்த்தைக்கான உதாரணம் இடம்பெறுகிறது. அதே போல குர்ஆன்ல பல இடங்கள்ல வருது, பல இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான லம்முக்கான உதாரணங்களை தேடி பாருங்க, பல இடங்கள்ல வரும். அலம் தஅலம், இந்த இங்க பாருங்க சூரா பக்ராவுடைய நூற்றி ஆறாவது வசனம். அலம் தஅலம் அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அலம் தஅலம், நபியே நீர் அறியவில்லையா? ஆ வந்தனால இஸ்திஃப்ஹாமுடைய வினாவி வினாவினுடைய அர்த்தத்தை இந்த அந்த ஹம்சா தருகிறது. லம்முக்கு என்ன அர்த்தம்? லம் தஅலம் நீ அறியவில்லை. ஆ வந்தனால அலம் தஅலம் நீர் அறியவில்லையா? அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். இது போல குர்ஆன்ல நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வருது பாருங்க. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா உம் நூற்றி ஏழாவது வசனத்தில் அலம் தஅலம், நபியே நீர் அறியவில்லையா? லம் தஅலம், ஆ வராம லம் லம் தஅலம் மட்டும் சொன்னீங்கன்னா நீர் அறியவில்லை. இப்ப மாதியான மன்ஃபியான அர்த்தத்தை கொடுக்கும். இறந்த கால செயல் நடைபெறவில்லை என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை தான் இந்த லம் என்ற வார்த்தை, லம் என்ற எழுத்து. பாரக்கல்லா ஃபீக்கும். மைக்கு குர்ஆன்ல நிறைய இருக்குது, நம்ம தேடி பார்த்தா நிறைய வரும். பாரக்கல்லா ஃபீக்கும். சரி, இப்போ பாடத்துக்கு வாங்க. அத்தஷ்ரீஹ், இந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க. இங்க வந்து ஃபர்ஸ்ட் லைன்ல வரக்கூடியது முஸ்தக்பிலான வினைச்சொல். அந்த முஸ்தக்பிலான வினைச்சொல் லம்முடன் வரும்போது அதனுடைய மாற்றம் எப்படி இருக்குது என்பது இங்க கொடுக்குறாங்க பாருங்கள். அல் முஸ்தக்பில் எஃப் அலு எஃப் அலானி எஃப் அலுன. முஸ்தக்பில்னா என்ன அர்த்தம் என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ளுங்க. ஆரம்ப பாடங்களை நம்ம படிச்சுட்டோம். முஸ்தக்பில் என்றால் வருங்கால வினைச்சொல். அது நிகழ்காலத்தையும் எடுத்துக்கொள்ளும். வருங்கால நிகழ்கால வினைச்சொல்லினுடைய வடிவத்திற்கு முஸ்தக்பில் என்று சொல்லப்படும். எஃப் அலு எஃப் அலானி எஃப் அலூன, எஃப் அலு எஃப் அலானி எஃப் அலூன. முஸ்தக்பிலுடன் லம் சேர்ந்து வரும்போது அதுல என்ன மாற்றம் ஏற்படுது பாருங்க. லம் எஃப் அல், லம் எஃப் அலா, லம் எஃப் அலு, தஃப் அலு தஃப் அலானி எஃப் அல்ன. லம் வந்த பிறகு லம் தஃப் அல், லம் தஃப் அலா, லம் எஃப் அல்ன. முஸ்தக்பில் தஃப் அலு தஃப் அலானி தஃப் அலூன. அதாவது அர்த்தத்தையும் சொல்லித்தர நினைவுபடுத்திக் கொள்ளுங்க. எஃப் அலு அவன் செய்வான், எஃப் அலானி அவர்கள் இருவர் செய்வார்கள், இரு ஆண்கள் செய்வார்கள், எஃப் அலூன அவர்கள் பல ஆண்கள் செய்வார்கள். லம் எஃப் அல் அவன் செய்யவில்லை, செய்ய மாட்டான் என்ற அர்த்தம் வராது. என்ன சொல்லணும்? லம் எஃப் அல் அவன் செய்யவில்லை. லா எஃப் அலு அப்படின்னா தான் அவன் செய்ய மாட்டான் என்ற அர்த்தமாகும். ஆனா இங்க லா வரல, லம் லம் வந்துச்சுன்னு சொன்னா மாதிய மன்ஃபியா ஆக்கிடும், மாதியான மன்ஃபியான அர்த்தத்தை கொடுக்கும். இறந்த காலத்தில் செயல் நடைபெறவில்லை என்ற அர்த்தத்தை கொடுக்கும். லம் எஃப் அல் அவன் செய்யவில்லை, லம் எஃப் அலா அவர்கள் இருவர் செய்யவில்லை, லம் எஃப் அலு அவர்கள் பலர் பல ஆண்கள் செய்யவில்லை. தஃப் அலு பெண்ணை பார்த்து படர்க்கை, பெண்பால் படர்க்கை. தஃப்அலு அவள் செய்வாள், லம் தஃப்அல் அவள் செய்யவில்லை. தஃஅலானி அவர்கள் இரு பெண்கள் செய்வார்கள், லம் தஃஅலா அவர்கள் இரு பெண்கள் செய்யவில்லை. எஃப் அல்ன அவர்கள் பல பெண்கள் செய்வார்கள், லம் எஃப் அல்ன அவர்கள் பல பெண்கள் செய்யவில்லை. அதே போல முன்னிலை தஃஅலு தஃஅலானி தஃஅலூன, லம் வந்தனால லம் தஃஅல் லம் தஃஅலா லம் தஃஅலு. லம் தஃஅலி தஃஅலீன முன்னிலை பெண்பால் ஒருமை. தஃஅலீன தஃஅலானி தஃஅல்ன, லம் வந்து லம் வரும்போது லம் தஃஅலி லம் தஃஅலா லம் தஃஅல்ன. அஃஅலு நஃஅலு லம் அஃஅல் லம் நஃஅல். اقرأ هذه الصيغ معروفا ومجهولا. மஅரூஃபான மஜ்ஹூலான இந்த வடிவங்களை படி. ஃபைதா ஃபதஹ்த அலாமத்தல் முஸ்தக்பிலி, முஸ்தக்பிலுடைய அடையாளத்திற்கு நீ ஃபத்ஹா செய்தால், முஸ்தக்பிலுடைய அடையாளம் என்ன? அத்தைன, ஹம்சா, நூன், தா, யா, இவ இவற்றுக்கு இந்த ஆரம்பத்தில் வரக்கூடிய இந்த எழுத்துகளுக்கு அலாமத்துல் முஸ்தக்பிலி, முஸ்தக்பிலுடைய அடையாளம் என்று சொல்லப்படும். இந்த முஸ்தக்பிலுடைய அடையாளத்துக்கு நீ வந்து ஃபத்ஹா செய், சாரத் மஅரூஃபன், அது மஅரூஃப் ஆகிடும். மஅரூஃப்னா என்னது? செய்வினை. வஇதா தமம்த, நீ தம்மா செய்தால் அலாமத்துல் முஸ்தக்பிலி, முஸ்தக்பிலுடைய அடையாளத்துக்கு சாரத், அந்த வினைச்சொல் மாறிவிடும், மஜ்ஹூலன், மஜ்ஹூலாக மாறிவிடும். பாருங்க, அர்த்தம் நம்ம ஏற்கனவே முன்னால படித்த அர்த்தம் தான், அதனால இங்க ரிப்பீட் வேண்டாம். நம்ம இது மனப்பாடம் செய்யும் முறையை மட்டும் சொல்லித்தரேன். அர்த்தம் வேணும்டா மெசேஜ் பண்ணுங்க, அர்த்தத்தையும் சொல்லி கொடுத்துறேன் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். எப்படி இந்த சீகாக்களை வடிவங்களை மனனம் செய்ய வேண்டும் என்பதை பாருங்கள். அல் முஸ்தக்பிலுல் மஅரூஃபுல் மன்ஃபியு பிலம், லம்மை கொண்டு நஃபி செய்யப்பட்ட எதிர்வினை செயல் நடந்தேறவில்லை என்ற அர்த்தத்தை செய்ய கொண்டு வரப்பட்ட மஅரூஃபான செய்வினையான முஸ்தக்பிலான வினைச்சொல். எப்படி மனப்பாடம் பண்ணணும் பாருங்க. லம் யஃப்அல் லம் யஃப்அலா லம் யஃப்அலு லம் தஃப்அல் லம் தஃப்அலா லம் யஃப்அல்ன லம் தஃப்அல் லம் தஃப்அலா லம் தஃப்அலு லம் தஃப்அலி லம் தஃப்அலா லம் தஃப்அல்ன லம் அஃப்அல் லம் நஃப்அல். லம் நஃப்அல் நாங்கள் செய்யவில்லை, லம் அஃப்அல் நான் செய்யவில்லை, இதான் அர்த்தம்.
மஅரூஃபாக இருந்தால் அலாமத்துல் முதாரிக்கு ஃபத்ஹா வைத்தோம், மஜ்ஹூலாக இருந்தால் தம்மா வைக்க வேண்டும். யுஃப்அல்னு சொன்னா அது மஜ்ஹூலாக மாறிவிடும், செயபாட்டு வினையாக மாறிவிடும். வருங்கால செயபாட்டு வினை மன்ஃபி பிலம் லம்மை கொண்டு நஃபி செய்யப்பட்டது, எதிர்வினையாக ஆக்கப்பட்டது. இதையும் நம்ம சர்வ் செய்து பழகிக் கொள்ளலாம். லம் எஃப் அல் அவன் செய்யவில்லை என்ற அர்த்தமாகும். லம் இஃப் அல் அப்படின்னு சொன்னா அவன் செய்யப்படவில்லை என்ற அர்த்தமாகும். அவன் ஒரு ஆண் செய்யப்படவில்லை. இதே போல அவர்கள் இரு ஆண்கள் செய்யப்படவில்லை, அவர்கள் பல ஆண்கள் செய்யப்படவில்லை. செய்யப்பட மாட்டார்கள் என்ற அர்த்தம் வராது, செய்யப்படவில்லை மாதியுடைய அர்த்தத்தை கொடுக்கும். பாருங்க, லம் யுஃப்அல் லம் யுஃப்அலா லம் யுஃப்அலு லம் துஃப்அல் லம் துஃப்அலா லம் யுஃப்அல்ன லம் துஃப்அல் லம் துஃப்அலா லம் துஃப்அலு லம் துஃப்அலி லம் துஃப்அலா லம் துஃப்அல்ன லம் உஃப்அல் லம் நுஃப்அல். ஹரக்கா இங்க இல்லை, கரெக்டா நோட்ல எழுதி கொள்ளுங்க. லம் உஃப்அல் நான் செய்யப்படவில்லை, லம் நுஃப்அல் நாங்கள் செய்யப்படவில்லை. இதே போல ضرب கதப, ضرب யத்ரிபு, கதப யக்துபு, இது போன்ற வினை சொற்களை உதாரணமாக எடுத்து இதே போல என்ன செய்யுங்க, சர்ஃப் செய்து பாருங்கள், எழுதி பழகுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அத்தரசு சாதிசு ஆறாம் பா ஆறாம் பாடத்தை அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்போ இந்த பாடத்துல அர்த்தம் சொல்லி கொடுக்கணுமா மெசேஜ் பண்ணுங்க, டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்க, இல்லைன்னு சொன்னால் நம்ம அடுத்த பாடத்துக்கு போயிடலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்துக்கு போயிடுவோம்.